சீமான் வந்து என்னை தவிர்த்து வேற யாருக்குமே எதுவுமே தெரியாது, நான் சொல்றது தான் கரெக்டு, நான் சொல்றது தான் எல்லாருமே பின்பற்றணும்னு சொல்ற மாதிரி சினிமா துறையில வந்து நான் சொல்றது தான் படம், நான் சொல்றது தான் எல்லாரும் பார்க்கணும், நான் சொல்றது தான் ரசனை, இப்படி தான் படம் எடுக்கணுன்ற மாதிரி இவர் ஒரு ட்ரெண்டில் போயிட்டு இருக்காரு. இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க? ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ இது பார்த்தோம், ஒரு audio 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 லான்ச்சில் பார்க்குறேன், வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாருங்க.
Audio launch function.
அதாவது கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. நீங்கள்லாம் படிச்சீங்களா, நீங்கள்லாம் என்ன தான் பண்ணீங்கன்னே தெரியல. கேட்டால் நான் வந்து அவ்வளோ அந்த புக்கை படித்தேன், இந்த புக்கை படித்தேன், நான் வந்து வெ வெளிநாட்டு படங்கள்லாம் பார்க்குறேன், இவ்வளோ வெளிநாட்டு பாடி.
புத்தகம் படிங்கடா படிங்கடான்னு வார்த்தைக்கு வார்த்தை மெசேஜ் கொடுக்குறீங்க. நீங்கள் முதல்ல திருக்குறளை படிங்க, மாரல் சயின்ஸ் படிங்க. ஏன்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து நீங்கள் நல்லபடியாக வளர்த்துருப்பீங்க. அதே மாதிரி மற்ற வீட்டு பிள்ளைகளும் வந்து நல்லபடியாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதே மாதிரி நீங்கள் பேசும்போது அது எந்த யூடியூப்பாக இருந்தாலும் அந்த ஆடியோ வந்து இதில்.